எங்கு முழன் கண்ணனென்ன மகனை காய்ந்து, சிறு குழந்தை சொன்ன ஒரே வார்த்தை, பகவான் எங்கு முழன். ஹிரண்யகசிபு கேட்கிற கேள்வி எங்குளன், பிள்ளை சொல்ற பதில் எங்கு முழன். சின்ன கேள்வி சின்ன பதில். எங்குளன்னு தகப்பனார் கேட்டார், எங்கு முழன்னு பிள்ளை சொல்றான். அதுக்கு அவருக்கு புரியல. எங்கு முழன்னு இருக்க முடியுமா சுவாமி? யாரா இருந்தாலும் ஒரு இடத்துல தான் இருக்க முடியும், ரெண்டு இடத்துல இருக்கலாம், வேணும்னா மண்டபம் முழுக்க பருத்து வேணா உட்காந்துருக்கலாம், அதுக்கு மேல எல்லா இடத்துலையும் இருக்க முடியுமானால் எங்கு முழன்னே குழந்தை சொன்னானா தந்தைக்கு சந்தேகம் வந்துருத்து. இங்கு இருக்கிறானான்னு கேட்டான். பிள்ளை ஆம் இங்கு இருக்கிறான்னு சொல்லணும் இல்லையோ, ஏனோ பிரகலாதன் அது சொல்ல மாட்டேங்கிறான். திரும்ப திரும்ப எங்கு முழன் எங்கு முழன்னா ஏன்னு விசாரித்து பார்த்தால் இன்னைக்கு ஒரு நிமிஷம் பிரகலாதன் ஆமா நீ காட்டுற தூண்ல இருக்கான் அப்படின்னு ஒத்துனுட்டான்னு வச்சுங்கோ. 1000 வருஷம் கழிச்சு யாரான ஒரு நாஸ்திகர் எழுந்திருந்து பிரகலாதனே இந்த தூண்ல இருக்காருன்னு சொல்லியிருக்கார், அதனால பக்கத்து தூண்ல இல்லேன்னு அர்த்தம் அப்படின்னு வாதாடுறதுக்கு வருவாள் இல்லையோ. இது என்னைக்கா எந்த உருவத்துல எதிர்ப்பு கிளம்பும்னே சொல்ல முடியாது. இங்க இருக்கிறான்னு சொல்லிட்டா ஆமா இங்க இருக்கிறான்னு இங்கே தானே இருக்காருன்னு அர்த்தம், அப்ப அடுத்த இடத்துல இல்லேன்னு தானே அர்த்தம். என்ன எங்கேயான ஆறான்னு கிளம்பிட போறாளேன்னு குழந்தைக்கு பயம். அதனாலதான் அவன் ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். எங்கு முழன் எங்கு முழன்கிறானே தவிர இங்குளன் பேச மறுக்கிறான். ஆனா ஹிரண்யசிபுக்கு புத்தி போறலே, எங்கு முழன்கிறது அவனுக்கு புரியலே. இங்கு இருக்கிறானான்னு கேட்க இங்கும் உண்டு எங்கும் உண்டு தந்தையே இங்கும் உண்டு என்று சொன்னவுடன் தான் பகவான் அவ்விடத்தில் தோன்றினார்.